யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாவற்றிலையுமே இப்ப மக்கள் எல்லாருமே வரிசையில நிக்கக்கூடியதா காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட எரிபொருள் நிலையங்கள்ல இந்த நிலைமை தான் தொடர்ந்து கொண்டிருக்குது.
என்னன்னே தெரியல, பெட்ரோல் தட்டுப்பாடா இல்லையான்னே தெரியல.
சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப நான் நிற்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி சந்திக்கு பக்கத்துலயே இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இங்க எதுக்காக அப்படின்னா எங்க எங்களுடைய யாழ்ப்பாணம் நான் பார்த்த வரைக்குமே யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாவற்றிலையுமே இப்ப மக்கள் எல்லாருமே வரிசையில நிக்கக்கூடியதா காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப மக்களுடைய இப்ப மனதிலையும் சரி, இவங்க கதைக்கூடிய பாவனையிலையும் சரி, இப்ப அடிக்கடி வரக்கூடிய வார்த்தை என்னடா மீண்டும் மீண்டுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு இப்ப எல்லாருக்குமே கேள்விக்குறியாக. ஏனெண்டா இப்ப ஒரு கடந்த காலங்கள்ல எல்லோருமே எரிபொருளுக்கு வரிசையில நின்ற காலம் போய் இப்ப எல்லாருமே சுமூகமான ஒரு நிலைமை காணப்பட்டது. இது திரும்பவும் அந்த நிலைமை வரக்கூடிய சாத்தியம் இருக்கிறதாக மக்கள் அச்சத்துல இருக்கணும். இதுக்கான காரணம் என்னன்னா இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால வழங்கப்பட்ட மூன்று சதவீதமான அந்த இது, அதாவது மூன்று சதவீத வரி இப்ப அதாவது இந்த கொள்வனவு செய்து இந்த விநியோகம் செய்வினம் தானே எரிபொருட்கள், அப்ப அவங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கணும். அப்ப அதை எதிர்க்கிற முகமாக அந்த கொள்வனவு செய்து விநியோகம் செய்யற சங்கம் அதுல இருந்து விலகி இருக்கணுமா. அதால பொதுமக்கள் எல்லாரும் ஒரு அச்சத்துல இருக்கணும், ஒருவேளை எங்களுக்கு பெட்ரோல் இல்லாம போயிடுமோ, பெட்ரோல் தட்டுப்பாடு வந்துருமோ, அதுக்காக எல்லா மக்களுமே தங்களுடைய வாகனங்களுக்கும் சரி போத்தர்களையும் சரி பெட்ரோல்களை எல்லாருமே எடுத்து வைக்கக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை காணப்படுது. அது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட எரிபொருள் நிலையங்கள்ல இந்த நிலைமை தான் தொடர்ந்து கொண்டிருக்குது. இப்ப இதே மாதிரி உங்களுடைய இடங்கள்லயும் நடக்குது அப்படின்னா அந்த இடங்களையும் ஒருக்கா சொல்லி விடுங்க பாப்போம், நாங்களும் தெரிஞ்சு கொள்ள எந்தெந்த இடங்கள்ல இந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத. நாங்க இப்ப நிக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து இன்னும் நிறைய எரிபொருள் நிலையங்களும் இதே தான் நடக்குது. நாங்க தொடர்ந்து அவங்களோடையும் கதைச்சு அந்த இடங்களையும் உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க தொடர்ந்து.
ஓ ஓகே
இதுதான் எங்களோட பெக்கோ ஏதோ ஸ்ட்ரைக்கோ ஏதோ அந்த மாதிரி.
ஓகே. இப்ப பெட்ரோல் தட்டுப்பாடு வருமா? பெட்ரோல் தட்டுப்பாடு வராது என்ன? ஆனா ஏன் மக் உங்களுக்கு வந்து கொண்டிருக்குமா?
எங்களுக்கு எங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.
ஓகே. இப்ப பொதுமக்கள் அந்த ஒரு அச்சத்துல இருக்கணும் என்ன, இப்ப ஒருவேளை வராம விட்டுருமோ அப்படின்ற ஒரு.
இல்லை இல்லை, ரெண்டு கம்பெனி எல்லாம் இருக்கு இப்போ. மற்ற கம்பெனியை பற்றி எங்களுக்கு தெரியாதாங்க.
ஓகே, தெரியாது. ஆ ரைட், ஓகே ஓகே. இப்ப இதுல இந்த ரெண்டு இருக்கு தானே, இப்ப இது சினோபேக் அப்படித்தானே என்ன? இது சினோபேக். இப்ப ரெண்டு இருக்குது, அதுல இவங்களுக்கு வரக்கூடியது அப்படியே வளமை போல வந்து கொண்டுதான் இருக்கும். இந்த இன்னொன்றுதான் இப்படியான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றதுக்காக மக்கள் அச்சத்துல இங்க இங்க வந்து நின்று பெட்ரோல் அடிக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடத்துல மட்டும் இல்ல, எல்லா எரிபொருள் நிரப்பு நிலையங்களையும் இதே தான் நடந்து வந்துருக்குது. நாங்க உங்களுக்கு அதையும் பதிவு செய்து போடுறோம். இங்க பாருங்க, இவ்வளவு லைன்ல நிக்கிறாங்க பிள்ளைகளை பள்ளிக்கத்துல இருந்து ஏத்தி கொண்டு வந்துட்டு, இங்க பிள்ளைங்க பள்ளிக்கத்துல ஏத்தி கொண்டு வந்து அப்படியே வந்திருக்காங்க. என்ன
கேஷ் கொடுக்குற மாதிரி நிக்கிறோம் நாங்க.
இங்க பாருங்க, ஒரு நீண்ட வரிசையா இருக்கிறாங்க இங்க. இப்ப நான் நிக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா இது கல்வியங்காடு சந்தியில இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் செட். இதுல பாருங்க, இதுலயும் தான் லைன்ல நிக்கணும். ஆட்டோ, மோட்டார் பைக் எல்லா வாகனமுமே இப்ப வரிசையில நிக்கிறதால நிறைய வாகன நெரிசல்கள் இதுல ஏற்படுது. எல்லாரும் பெரிய பெரிய கேனுகள்ல கொண்டு வந்து அடிச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. எங்க போய் இது முடிய போகுதுன்னு மக்களுக்கு உண்மையா தெரியல. இங்க பாருங்க, உண்மையா இது நாங்க பதிவு செய்து போடுறதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைக்கு அதுக்கு குறிப்பாக யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய எரிபொருள் நிலையங்கள்ல இந்த நிலைமை காணப்படுது அப்படின்றத எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம். இன்னும் நிறைய நிலையங்கள்ல இந்த நிலைமை தான் தொடர்ந்து கொண்டிருக்கு. இந்த பாருங்க, கவலைக்கிடமா இருக்கு. இவ்வளவு மக்கள் திரும்பவும் வரிசையில நிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, இவ்வளவு பேர் நிக்கிறான். இதுக்கு அங்கால போகுது நிலை. என்ன எரிபொருள் தட்டுப்பாட்டா?
தட்டுப்பாடு இல்லையா? ரிசர்வ்ல நிற்கிறபடியா அடிக்கிறோம். ஆனால் தட்டு மாதிரி வேணா தெரியல, அப்படி இல்லைன்னு தான் சொல்றாங்க.
ஓகே, உங்களுக்கு என்னன்னு தெரியும் இந்த செய்தி இப்படியான விஷயம்?
வெளியே போய்க்கே பெட்ரோல் செட்டுலாம் லைன் சனம் லைன்ல நிற்குது, இப்போ தெரியும்.
நீங்க எங்கங்க எந்தெந்த எரிபொருள் நிலையத்துல பாத்தீங்க?
ஆ நான் உரும்பு அதில் பார்த்தா நாங்கள் பெட்ரோல் இல்லை. அடுத்ததாக தின்ன வரைக்கும் வந்து நாங்கள் லைன் தான். அப்புறம் நான் அப்புறம் லைன் கிடைக்கும்.
ஆஹ் முன்னுக்கு பாருங்க. ஓகே,
அப்போ அதுக்கப்புறம் அதில் வந்து நிற்கிறோம்.
இருக்கிறீங்க. எல்லா இடமும் போய் கடைசியா தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
அது வந்து
இப்ப இது தொடர்ந்தா என்ன நிலைமை வரும்னு நினைக்கிறீங்க நீங்க?
தொடர்ந்தா திரும்ப அந்த பாஸ் அப்படி அது அந்த கட்டம் கொண்டு வரும்
அப்படி நினைக்கிறீங்களா வருமெண்டு?
வரான்னு நினைக்கிறேன். இந்த அரசாங்கம் வந்துடுறது இல்லையான்னு நினைக்கிறேன்னு பார்க்கலாம்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. இது பாத்தீங்களா எங்களோட கதைச்சவர்கள் லைனும் போடுது போவோம். இப்ப இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்கு தானே, இப்ப உங்களுக்கு என்னன்னு தெரியும் இப்படி பெட்ரோலுக்கு இப்படி தட்டுப்பாடு அப்படின்னு மக்கள் சொல்றீங்களா?
ஓ, மக்கள்லாம் சொல்லு.
எங்க இருந்து பாருங்க நீங்க?
நான் நெல்லியடி.
நெல்லியடி. இப்ப இந்த இந்த எரிபொருள் நிலையத்துக்கு வந்தீங்களா மட்டும் இல்ல
நான் திருநெல்வேலி போகிற வழியே இதில் அடிச்சுட்டு போகிறது.
வேற
திருநெல்வேலி போகிற வழியே இதில் அடிச்சுட்டு போவோம்.
அடிச்சுட்டு போவோம் அப்படின்னு வந்த நீங்க. ஓகே, இது தொடருமான்னு நினைக்கிறீங்களா நீங்க?
என்னென்னு சொல்ல தெரியும்.
சொல்ல தெரியல, நினைக்கிறத பாப்போம், அடிச்சுட்டு போவோம் நாங்க, அப்படித்தானே? ஓகே, பெட்ரோல் இருக்குதானே?
இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆஹ் இல்லைன்னா சொல்றாங்க, பாப்போம், முந்துவோம் நாங்கள் அடிப்போம். ம் சரி, ஓகே ஐயா, ஓகே.
என்னன்னே தெரியல, பெட்ரோல் தட்டுப்பாடா இல்லையான்னே தெரியல. திடீர்னு இப்படி இருக்கு.
ஆக்கள் லைன்ல நிக்கணுமே என்றதுக்காக நாங்களும் போய் நிக்கிறோம். அப்படியா?
இல்லை பெட்ரோல் இல்லை தானுங்க. வர்ற வழியில இதுல ஒரு இங்கால அவரங்கால்லேருந்து ஃபுல்லாக இல்லை இங்கே வரைக்கும்.
எங்கெங்க பாத்துறீங்க நீங்க? இல்ல.
இதில் முதல் இதுக்கு முன்னுக்கு இருக்கிற செட்டில் கொஞ்சம் நான் போய் போலிங்கில் நிற்க கொஞ்சம் முன்னுக்கு ஒரு இருபது பேரோட பெட்ரோல் இல்லைன்ட்டாங்க.
அட கடவுளே, இது தெரியாம நான் எல்லா இடத்துலயும் நின்றேன், நான் அடிக்காம வந்துட்டேன். ஓகே,
இல்லைன்ற மாதிரி இருக்குன்னு தெரியல திடீரென்று.
உண்மையா பெட்ரோல் தட்டுப்பாடு அப்படின்னு ஒரு செய்தி வேற இல்ல தானே இது வரைக்கும்.
எல்லாத்துக்கும் நான் முதல் பெட்ரோலியத்தில் வேலை செய்தனால அப்போ அடித்து கேட்டுனேன்.
மக்கள் கொஞ்சம் ஆயத்தமா இருப்போம் அப்படின்னு.
அப்படியாவே ஒன்றும் அப்படி ஒன்றும் சொல்லல. ஆனால் என்னத்துக்காண்டி இப்படி வந்துச்சுன்னு தெரியல.
ஓகே, ஏனென்றா இந்த கொள்வனவு செய்து இங்க விநியோகம் செய்வனம் தானே, அவங்களுக்கான ஒரு மூன்று சதவீதம் கொடுத்துட்டு அதை இனிமே நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பெட்ரோலிய கொடுத்த அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்ப அவங்க அந்த பதவியில இருந்து விலகிட்டு அதனாலதான் இந்த ஒரு நிலைமை.
சில நேரம் ஒரு சின்ன பிரேக் வருமோ தெரியல.
பொறுத்திருந்து பாவம். எல்லாரும் சைக்கிள்ல போற காலம் முதல்
சரி, நல்லது, திருப்பி பார்ப்போம்.
என்னடா முந்தி வந்ததை திரும்ப மீட்டி பாவம், அவ்வளவுதான் சொல்லல என்ன?
ம், அவ்வளோதான்.
சரி அண்ணா, ஓகே, நன்றி நன்றி. இப்ப அங்காலதான் ஒரு வரிசை இருக்குன்னு பார்த்தேன். அப்புறம் இங்காலையும் ஒரு வரிசை வந்துருக்குது. இதுல கொஞ்சம் சனம் கொஞ்சம் குறைவா இருக்குது. கொஞ்சம் நாங்க இதுலயே வந்து அடிக்கலாமா இல்ல வேற எங்கேயும் போகலாமா அப்படின்னு பாக்குறேன். உண்மையாகவே இப்ப இதுல இருக்கக்கூடிய வாகனங்கள் பாத்தீங்கன்னா மிக குறைவா இருக்குது. ஏனென்னா முழு வாகனங்களுமே இப்படியான எரிபொருள் நிலையங்கள்ல தான் போய் வரிசையில நிக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய போக வேண்டியிருக்குது, போய் அங்கேயும் பார்ப்போம் வரிசையா அப்படின்னு.
சரி, இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணத்துல பல்வேறுபட்ட இடங்கள் எல்லாமே பெட்ரோல் அதாவது நிரப்பு நிலையங்கள் எல்லாமே வாகனங்கள் மக்கள் எல்லாருமே வரிசையில நிக்கக்கூடியதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடந்த காலங்கள் அதெல்லாமே நாங்கள் நின்றுருக்கோம். ஆனா இன்றைய தினம் உண்மையாக எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளவு மக்கள் வரிசையில நிக்கிறது கொஞ்சம் வருத்தமடையக்கூடிய இருக்குது. உண்மையாக இந்த வரிசைகள் எல்லா இடமுமே நடக்குது. உங்களுடைய இடங்கள்ல எங்கெங்க இப்படி வரிசையை நிக்கிறாங்க அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்றைக்கு நாங்க இந்த காணொலி எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, யாழ்ப்பாணத்துல இப்படியான ஒரு பிரச்சனை வருது, மக்கள் இப்படியெல்லாம் நிக்கிறாங்க அப்படின்றத காண்பிப்போம் அப்படின்னு தான். உண்மையாக இன்றைய தினம் எல்லா இடங்கள்லயுமே நாங்க எடுத்து போட்டிருக்கோம். கட்டாயம் பாருங்க, எல்லாருமே எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பாருங்க, இவ்வளவு வாகனங்கள் வந்திருக்குது. அதுக்குமே அவர்கள் எல்லாம் பயத்துல ஆஹ் ஆயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஃபுல் டேங்க் அப்படிதான் அடிக்கிறாங்க. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல மக்கள் வரிசையில நிக்கக்கூடியதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலயும் குறிப்பாக இன்றைய தினம் நாங்க பதிவு செய்திருக்கக்கூடிய காணொலி யாழ்ப்பாண நகரத்துல இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல மக்கள் எல்லாருமே கூறியிருந்தவையால் இந்த அரசாங்கத்துல எரிபொருள் தட்டுப்பாடு அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கான சாத்தியங்களும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தவையில் தற்போது ஒரு செய்தி வந்திருக்கு என்னென்னா, வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது இன்றைய தினம் சனிக்கிழமை, வருகின்ற திங்கட்கிழமை எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கட்டாயம் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்னு எரிபொருள் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் சொல்லியிருக்கிறார். அதாவது விநியோகஸ்தர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் கூறியிருக்கின்றார். என்ன அப்படின்னா, இப்போது இங்க இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விநியோகங்கள் தடைப்பட்டிருக்குது. அதால கட்டாயமாக திங்கட்கிழமை எரிபொருளுக்கான தட்டுப்பாடு ஏற்படும். ஏனென்றா இப்ப நாங்க பார்க்கக்குள்ள கூட தெரியுது, எல்லா மக்களுமே வந்து வந்து போத்தல்களையும் சரி, பெரிய பெரிய கேன்லையும் சரி, வாகனங்களையும் சரி, பெட்ரோல்களை தங்களுடைய வாகனங்கள் அடித்துக் கொண்டு வருகின்றார்கள். அதால கட்டாயம் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல அதுக்கான தட்டுப்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றும், அதே சமயம் இதை ஜனாதிபதி கருத்துல கொண்டு இதுக்கான தீர்வை பெற்றுத் தரணும் அப்படின்னும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதுலயும் குறிப்பாக இந்த இலங்கை எரிபொருள் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் குசும் சந்திரநாயக் அவர்கள் தான் இதை தெரிவிச்சிருக்கின்றார். அதுலயுமே இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்குது. அவர்கள் கூட அதே சமயம் முகாமைத்துவ பணியாளர்களும் இதை எடுத்திருக்கணும். அப்ப அவையில வலியுறுத்தி நாங்க இதை மேற்கொள்கின்றோம். கட்டாயமாக இதை ஜனாதிபதி கருத்துல கொண்டு மக்களுக்கான சேவையை வழங்கணும் அப்படின்னு அவர் எச்சரித்திருக்கின்றார். இந்த செய்தியை எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றா எல்லாரும் தெரியணும். கட்டாயம் இந்த செய்தியை எல்லாரும் பகிர்ந்து யாராச்சும் ஒரு ஆளுக்கு அது பிரயோசனமா இருக்கும் அப்படின்றது எங்களுடைய. யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்லாம நாட்டுல அனைத்து இடங்கள்லயுமே எரிபொருள் தட்டுப்பாடு அப்படின்றது நிலவி கொண்டு வருது. இங்க நாங்க யாழ்ப்பாணத்துல கதைக்கும் போது பொதுமக்கள் எல்லாம் சொல்லியிருந்தவையல், இந்த எரிபொருள் தட்டுப்பாடா அப்படி ஒன்று நடக்காது இந்த புதிய அரசாங்கத்துல, அது ஒரு காலம் இருந்தது, ஆனா இப்ப இல்லை அப்படின்றது பொதுமக்கள் நம்பிக்கையோட சொல்லியிருந்தவியல். ஆனா தற்போது கிடைத்த ஒரு தகவல் என்னண்டா, இப்ப வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது இன்றைய தினம் சனிக்கிழமை, வருகின்ற திங்கட்கிழமை கட்டாயம் எரிபொருளுக்கான தட்டுப்பாடு ஏற்படும் அப்படி என்று அதாவது ஊடக சந்திப்பு ஒன்றில் இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் கூறியிருக்கின்றார். ஏனென்றா இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு முறையுமே வரும் தானே, அதாவது பெட்ரோல் செட்டுக்கெல்லாம் வரும், பெட்ரோல் கொண்டு வந்து வரும், அந்த வாகனம் வர இல்லையா? அப்ப அதால கட்டாயமாக திங்கட்கிழமை அதுக்கான தட்டுப்பாடு ஏற்படும். ஏனென்றா இப்பயே நாங்க பாக்கல பொதுமக்கள் எல்லாருமே வாகனங்களையும் சரி, பெரிய பெரிய ஹால்லையும் சரி பெட்ரோல் எல்லாமே தங்களுக்கு தேவையானதை எல்லாம் எடுத்துட்டு போனோம். அப்ப திங்கட்கிழமை வரைக்கும் இந்த தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கணும். ஏனென்றா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மன்னார் அந்த இடங்கள் எல்லாமே பெட்ரோலே இல்லை அப்படின்னு பொதுமக்கள் சொல்லி இருக்கணும். இப்ப அதுலயும் அவங்க சொல்லியிருக்கணும் என்னென்னா, இந்த இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்குது. அவங்க மட்டும் இல்லாம அவங்களுடைய முகாமைத்துவ பணியாளர்களும் இந்த முடிவை எடுத்திருக்கணும். அப்ப இதை கண்டிக்கிற முகமாக தாங்க இப்படி செய்யணும். இதை இப்ப ஜனாதிபதி அவர்கள் கவனத்துல கொண்டு பொதுமக்களுக்கான சேவையை துரிதமாக வழங்கணும், இப்படி ஒரு தட்டுப்பாடு ஏற்படக்கூடாதுன்றது அவை ஊடக சந்திப்பு ஒன்றுல கூறியிருக்கணும். இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க நீங்க. ஏனென்றா எல்லா மதம் பொதுமக்களுமே நம்பிக்கையோட இருக்கணும். இந்த பெட்ரோல் தட்டுப்பாடுன்றது இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த செய்தி தற்போது கிடைத்திருக்குது. அப்ப எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க மறக்காம. இதுதான் இப்ப நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு நிலவரம். சரி, ஓகே, இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்கிறான் உங்கள் வைஷ்ணவி.